2025-26 ராகு பகவான், கேது பகவான், குரு பகவான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன தசை நடக்குதோ அந்த தசைக்கு இந்த மூன்று கிரகங்களும் என்ன பலன்களை கொடுக்கும். நீங்கள் எந்த ராசியில் இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருமே உங்களுக்கு என்ன ராசி, என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசை நடக்குது, அந்த தசை நடத்தக்கூடிய கிரகம் எங்கே இருக்குது, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சு தான் வீடியோ பார்க்குறாங்க. ராகு பெயர்ச்சின்றாங்க, குரு பெயர்ச்சின்றாங்க, சனி பெயர்ச்சின்றாங்க. வருஷ வருஷம் வந்து ஏதோ ஒரு பயிற்சி வந்துகிட்டே இருக்குது, முக்கியமான பயிற்சிகளும் வந்துகிட்டே இருக்குது. ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த வித மாற்றமும் இல்லை, நிறைய கஷ்டப்பட்டு தான் வரோம். ஒரு சில பேர் நல்லாவும் இருக்கிறாங்க, அதே ராசி அதே நட்சத்திரம், பக்கத்து தெருவில் இருந்தாலும் சரி, பக்கத்து ஊரில் இருந்தாலும் சரி, என் ராசிக்காரு என் நட்சத்திரக்காரு அவர் வந்து நல்ல ஒரு வளர்ச்சியில் இருக்கார். ஆனால் நான் மட்டும் ஏன் இப்படி இருக்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டங்கள் வருது, ஒரு வருஷம் நல்லா இருக்குது, ஒரு வருஷம் நல்லா இல்லை, இல்லை எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நிறைய கஷ்டப்பட்டுன்னு வரேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் தசா புத்தி அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த தசா புத்தி கோச்சார கிரகங்கள் ராகு பகவான், கேது பகவான், சனி பகவான், குரு பகவான், 4 கிரகங்கள் மட்டும் இல்லாமல் மாதக்கோள்கள் எது மாறினாலும் வாழ்க்கை மாறலை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு 12 ராசிகளில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வயது காலகட்டத்தில் தசா புத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். மேஷராசி குரு தசை. இந்த குரு தசை இந்த ராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை. இந்த தசை நன்மை செய்யுமா தீமை செய்யுமா? கோச்சார அடிப்படையில் ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு, தசை நடத்தக்கூடிய கிரகம் கோச்சார அடிப்படையில் 3ஆம் இடத்துல இருக்கிறது. 3ங்கிறது பாதி அளவு மறைவு ஸ்தானமாக தான் எடுத்துக்கணும், முழுமையான மறைவு ஸ்தானம் கிடையாது 3ஆம் இடம். அந்த இடத்துல கோச்சார ரீதியாக தசை நடத்தக்கூடிய கிரகம் மறையிறது நல்லதான்னு கேட்டிங்கனாக்கா அந்த அளவுக்கு கெடுபலன் கொடுக்காது, நல்ல பலன்களும் கொடுக்காது. ஏன்னா 11ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல கேது. ரெண்டு பேருக்கு வீடு கொடுத்த கிரகம் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு சனி, ஒருத்தருக்கு வந்து சூரியன். வீடு கொடுத்த கிரகம் ராகுவுக்கு பலமாக இருக்கார் 2ஆம் இடத்துல, ராகு பகவானுக்கு 2ஆம் இடத்துல, அதாவது உங்களுக்கு விரய சனியாக இருக்கிறார். முழுமையாக rahu ketu peyarchi, குரு பெயர்ச்சி, மற்ற மாதாந்திர கோள்கள் எல்லாமே நல்ல பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா ஏழரை சனி வரக்கூடிய காலத்தில் சனி பகவான் மட்டுமே அந்த பலன்களை கொடுக்கும். தசையை மட்டும் பார்க்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் ராசிக்கு 9 கூடையவன் தசை, பாகிஸ்தானாதிபதி தசை, விரையாதிபதி தசை, 2 பாவத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் குரு. 2 பாவம் விரயம் அப்படின்னாக்கா செலவு, தேவையில்லாத செலவு, வீண் செலவு, அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. பாகிஸ்தானம் அப்படிங்கிறது 9ஆம் இடம். இது மாதிரி ஒரு கிரகம் கொடுக்குற கிரகம் எதுவுமே கிடையாது இந்த ராசிக்கு.
முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இவர் தான். பிறகுதான் செவ்வாய் அப்படிங்கிறவர், அவரே அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவராக இருக்கிறதுனால மூன்றாம் தரமாக தான் அதை எடுத்துக்கணும் அந்த செவ்வாயை. அதன் பிறகு சந்திரன் நன்மை செய்யும், சூரியன் நன்மை செய்யும். இந்த குரு முதன்மை கிரகம். என்னதான் நன்மை செஞ்சால் கூட இந்த குரு பகவான் ஒரு விஷயத்தில் மட்டும் செலவு வச்சுக்கினே இருப்பார். நீங்கள் என்னதான் வருமானத்தை கொடுத்தா கூட செலவு வச்சுக்கினே இருப்பார். இந்த 3 நட்சத்திரங்கள் இருக்கு இல்லையா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 66 வயசுலேருந்து 82 வயசு வரைக்கும் வரும் இந்த குரு தசைங்கிறது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 20 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள். நீங்கள் சென்ற பகுதியில் இருந்தாலும் சரி, முன்னாடி அதாவது 15 வருடங்கள் தசாபுத்தி இருப்புக்கள் ஒரு சில பேருக்கு இருக்கலாம், 5 வருடங்கள் கூட தசாபுத்தி இருப்புக்கள் இருக்கலாம். உங்கள் சுய ஜாதக தசாபுத்தி இருப்பை பொறுத்து உங்களுக்கு குரு தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி அருமையான தசை அப்படின்னு சொல்லலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கூட 40 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும் வரும் அந்த குரு தசைங்கிறது. உங்களுடைய ஜாதக அடிப்படையில் இந்த ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் வேற லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகமாக இந்த குரு பகவான் வந்துச்சுனாக்கா அபரிவிதமான வளர்ச்சிகளை கொடுத்துரும் உங்கள் சுய ஜாதக அடிப்படையில். இது வரைக்கும் ராகு கேது பயிற்சி ஆகிருக்கு, குரு பயிற்சி ஆகிருக்கு. பல வருடங்களாக குரு பயிற்சி பார்த்துட்டு வரேன், ராகு கேது பயிற்சி பார்த்துட்டு வரேன், சனி பயிற்சியும் பார்த்துட்டு வரேன். ஆனால் எனக்கு வந்து இந்த குரு தசை நல்லதே பண்ணலை அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, பாகிஸ்தானாதிபதி தசைன்னு சொல்கிறீங்க, எனக்கு நல்லதே பண்ணலை அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தில் இந்த ராசிக்கு மறைவு ஸ்தானத்தில் வரும், உங்கள் லக்னத்துக்கு அவயோகராக வந்துச்சுனாக்கா உங்களுக்கு கெடுபலன்கள் அதிகமாக உண்டு. இந்த குரு தசை 16 வருஷமும் நல்லது பண்ணாது. பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் கூட அது நம்பிக்கை இல்லாத பட்சம்தான். அது மாதிரி பலன்களை கொடுத்துரும். 16 வருஷங்களை ஒன்றும் புரோஜனம் இல்லைங்க, நான் கொஞ்சம் கஷ்டம்தான் பட்டுட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஆனால் பின்னாடி வரக்கூடிய 6 வருடத்துக்கு நம்ம விதிவிலக்குகள் சொல்லலாம். ராசிக்கு யோகாதிபதியாக இருந்தாலும் லக்ன யோகாதிபதியாக வந்தால் தான் குரு நன்மை செய்வார். ஏன்னா முழுமையான சுபகிரகம் சொல்லக்கூடியவர். ரிஷப லக்னத்துக்கும் துலா லக்னத்துக்கும் முழுமையான நன்மைகளை செய்ய மாட்டார். அதே மாதிரி கும்ப லக்னத்துக்கும் மகர லக்னத்துக்கும் முழுமையான நன்மைகள் கிடையாது. முழுசாக 16 வருஷமும் நன்மை செய்யும் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்கள் சுய ஜாதக இருப்பை பொறுத்து முதல் 10 வருஷம் நல்லது பண்ணிட்டு வருது அப்படின்னாக்கா பின்னாடி 6 வருடங்கள் கஷ்டத்தை கொடுக்கும். முதல் 10 வருடம் கெடுபலன்கள் கொடுத்துட்டு வருது அப்படின்னாக்கா பின்னாடி 6 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். நீ அப்படி தான் எடுத்துக்கணும். ஒரு சில பேருக்கு 16 வருடங்களும் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரும் இந்த குருதசைங்கிறது. இது சுயஜாதகம் சொல்லணும். இப்போ 7.5 சனி ஆரம்பிச்சிச்சு. 12ஆம் இடத்துல சனி பகவான். இந்த 12ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் இப்போ குரு தசை நடக்குது. இந்த குரு தசையில் ஒரு சில விரயங்கள் இப்போயே கொடுக்க ஆரம்பிச்சிருப்பார். செலவுகள் உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி. ஒரு வேலையில் இருக்கிறீங்களா, அந்த வேலையில் கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுத்துருக்கும்.
இடமாற்றங்களை கொடுத்துருக்கும் இந்த ஏழரை சனியில். அதுலேயும் ஒரு சிலர் வந்து தொழிலில் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். அந்த கடன் வந்து இப்போ ஏழரை சனி வருது அப்படின்னாக்கா குரு தசை, ஏழரை சனிக்கு குரு தசை அப்படிங்கிறது நட்பு கிரக தசை, உங்களுக்கு அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது, அப்படியே பலன்களை மாற்றி கொடுக்கும். மூணாம் இடத்துல குரு, முயற்சி ஸ்தானத்தில் குரு, நீங்கள் முயற்சி பண்ணக்கூடிய அனைத்து விதமான காரியங்களும் வெற்றியாகும். இப்போ சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். இந்த குரு தசையை பொறுத்த வரைக்கும் 40 வயசுக்கு மேலே தான் வருது குரு தசை அப்படின்னாக்கா வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய காலம். வேலை அப்படின்னாக்கா ஒரு சில பேருக்கு வந்து வேலையில் ஒரு சில தொந்தரவுகளை உடனடியாக கொடுத்துருக்கும். இப்போ ஏழரை சனி வரும்போது இடம் மாற்றி விட்ருக்கோம், இடத்துல ஏதாவது பஞ்சாயத்து வச்சுருக்கோம், அதாவது வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை போகிற மாதிரி இருக்குது, எனக்கே டவுட்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி ஒன்று கொடுத்துருக்கோம். ஏன்னா தசா நடத்தக்கூடிய குரு, புத்தி நடத்தக்கூடிய கிரகம், ஏழரை சனி வரும்போது புத்தி நடத்தக்கூடிய கிரகம் குருவுக்கு மறையாமல் இருந்தால், இப்போ எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம் கோச்சார ரீதியாக, குருவுக்கு மறையாமல் இருந்தால் அந்த தசை நடத்தக்கூடிய அந்த தசைங்கிறது குரு தசைங்கிறது நல்லாவே இருக்கும். முதல்ல குரு தசை, குரு புத்தி, அதுக்கப்புறம் சனி புத்தி, அதுக்கப்புறம் வந்து புதன் புத்தி, அதன் பிறகு வந்து கேது, அதுக்கப்புறம் சுக்கிரன், இது மாதிரி வரிசையாக வந்துட்டே இருக்கும். இப்போ புதன் புத்தி நடக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த புதன் புத்தி அப்படிங்கிறது குருவுக்கு மறைஞ்சிச்சுனாக்கா இப்போ வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். வேலை வாய்ப்பு ரீதியாக வேலையில் தொந்தரவுகள், அதாவது புதன் இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, அது 6ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, ஒரு 4ஆம் இடத்தோட சம்மந்தப்பட்டதுனாக்கா இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இடம் வாங்கியிருப்பீங்க அதுக்கு கடன் வாங்கணும், இல்லை ஒரு இடம் விற்காமல் இருக்கும். இது மாதிரி அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் நட்சத்திரம், எந்த நட்சத்திரம் எந்த ஆதிபத்தியத்துக்கு வருது அது சார்ந்து, இடம் சார்ந்துனாக்கா இடம் சார்ந்து பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், நல்ல அமைப்பில் இருந்தால் இப்போ இடம் வாங்கக்கூடிய சூழ்நிலை, இடம் வாங்குவீங்க, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்க, ஒரு பொருள் வாங்குவீங்க, அது மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் அப்படியே எடுத்துக்கணும். மறைவு ஸ்தானத்தில் இருந்துச்சுனாக்கா அந்த விரய சனி வரும்போது செலவுகளை வைக்கும். எது சார்ந்துனாக்கா அந்த இடத்த பொறுத்து, அதாவது அந்த நட்சத்திராதிபதியை பொறுத்து. 6ஆம் அதிபதி நட்சத்திரம்னா கடன் வாங்குவீங்க, அப்படி இல்லைன்னா நோய் நொடி பிரச்சனை, அது மாதிரி ஏதோ ஒன்று. நீங்கள் வந்து புதன் புத்தி மட்டும் இல்லாமல் மற்ற கிரகங்களோட புத்தியும் நீங்கள் கணக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதுலேயும் சுக்கிர புத்தியில தான் மாற்றம் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த சுக்கிர புத்தியிலிருந்து கடைசியில் அந்த 6 வருடம் இருக்கு இல்லையா, அந்த 6 வருடத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு ஆகாத கிரகம். சுக்கிரன் மட்டுமே ஓகே. இப்போ வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு நட்பு கிரகம். இப்போ ஏழரை சனி போயிட்டு இருக்கு. குரு தசையில சுக்கிர புத்தி மட்டுமே, சுக்கிரன் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு நட்பு கிரகம், அது பரவாயில்ல ஓரளவுக்கு விட்டுரும். சூரிய புத்தி வருதுன்னு வச்சுங்களேன், அடுத்து அந்த சூரிய புத்தி, சந்திர புத்தி, செவ்வாய் புத்தி, ராகு புத்தி, இது எதுவுமே இந்த 4 கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள். அது வந்து அளந்து பார்த்து தான் கொடுக்கும். அது என்ன ஆதிபத்தியத்துக்கு வருது எல்லாமே கெடுபலன்னு சொல்ல முடியாது. அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா ரெண்டுமே நடக்கும். அதாவது ஒரு பக்கத்தில் வருமானம் வரும், ஒரு பக்கத்தில் வந்து நிம்மதி இழப்பு, மன அழுத்தம், இது மாதிரி குடும்பத்தில் பிரச்சனை, சின்ன சின்ன நெருக்கடிகள், இது மாதிரி என்னதான் இருந்தாலும் சரிங்க, வந்துச்சு வருமானம் வந்துச்சு, வீடு கட்டினேன், பசங்களுக்கு திருமணம் பண்ணேன், ஆனால் நிம்மதி இல்லை அப்படின்ற மாதிரி வந்துடும். இந்த டைமில் தான் வந்து எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துச்சு, ஆனால் மனைவி பிரிஞ்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அமைப்பு. அது ஒன்று. பசங்களோட பிரச்சனை, பசங்க வந்து கெட்ட பேர் எடுத்து கொடுத்துட்டாங்க, இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் இந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டுமே நல்லாயிருக்கும். வலுவிழந்து இருந்தால் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால தான் இந்த குரு தசை பாக்கியஸ்தானாதிபதி தசைன்னு சொன்னால் கூட இது ஏன் நல்லது பண்ணலாம், இத்தனை அளவுக்கு டீட்டெயில் இருக்குது. இப்போ நல்லது பண்ணுமான்னா ஏழரை சனியில் அதிகபட்சமான சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். நீங்கள் எதுவாக இருந்தாலும் சரி எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிங்க, குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. சுக்கிர புத்தியில் இருக்கிறீங்க, ஸ்டார்டிங் பகுதியில் இருக்கிறீங்கனாக்கா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பின்னாடி வரக்கூடிய புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் சனி பகவானுக்கு பகை கிரகங்கள். இது வந்து ரொம்ப கவனத்தில் எடுத்துக்கக்கூடிய காலம். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்களா, வேலையை பார்த்துட்டே வாங்க, வேலையை மாற்றாதீங்க. தொழிலில் இருக்கிறீங்களா, தொழில் மாற்றம் வேண்டாம். புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, வேற ஒரு கான்டாக்ட் வருது, அந்த கான்டாக்ட் வந்து முதலீடு மட்டும் நீங்கள் போடாமல் பார்த்துங்க, அது வர்றது வந்துட்டு போட்டோம். அது மாதிரி இது மாதிரியான ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த குரு தசையில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீட்டில் வந்து நிறைய சுப விசேஷங்கள், இடம் விற்காம இருந்தால் விற்கும், விற்றுட்டு வந்து இடம் வாங்குறது, ப்ராப்பர்ட்டி ரீதியாக நல்ல ஒரு ஏற்றம். ஒரு பக்கம் வந்து நல்ல பலன்களும் உண்டு, ஒரு பக்கம் வந்து கெடு பலன்களையும் கொடுக்கும். எதையுமே வந்து கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாக்கா இந்த குரு தசையில் உங்களுக்கு நல்ல பலன்கள் உண்டு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள், அதாவது மேஷராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை, இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசை அப்படிங்கிறது இந்த மூன்று கிரகங்கள், அதாவது ராகு, கேது, குரு, மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா சனி 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை தசாபுத்தி ரீதியாக கொடுப்பார். நன்றி.